கா வணக்கம் விருது வழங்கும்ாராட்டு விரு விழா வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்திட்டு இருக்காங்க இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் அதனால வெளிநாட்டிலையும் நம்ம இந்தியாவிலேயே என்ன செய்யலாம் அதாவது அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஒரு உற்சாகப்படுத்துவதற்காக ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக இது உண்டாக்கப்பட்ட ஒரு விழா இதுல வந்து நம்ம இருந்து எல்லா இருந்து வந்திருக்காங்க ஒரு நேஷனல் லெவல்ல இது வந்து நடந்துட்டு இருக்கு இன்னும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வருவாங்க அதனால இது வந்து ஒரு பாதுகாப்பு எல்லாம் ஒரு முக்கியமான பயிற்சி உள்ள கூட ஒரு முக்கியத்துவம் வந்தது இது மாதிரியான விருதுகள் வழங்குறதுனால தொழிற்சாலைகளுக்கு நிறைய ஒரு ஊக்கமும் ஒரு உற்சாகமும் ஏற்படுது நமக்கு வந்து இது மாதிரி கொடுத்திருக்காங்க ஒரு விருது இதை வந்து கம்பெனியில டிஸ்பிளே பண்றப்ப மத்த ஒர்க்கர்ஸ் மற்ற சூப்பர்வைசர்ஸ் மேனேஜர்ஸ் எல்லாருமே இது வந்து மற்ற காட்டி இருப்பதாக விருது வாங்கிருக்கோம் அதுவும் எது வந்து இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் வேர்ல்டு சேஃப்டி ஆர்கனைசேஷன்ல இருந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பெருமை இதே வந்து அவங்களுடைய குடும்பத்திலையும் அவங்களுடைய பிள்ளைங்களுக்கும் பாட்டுறப்ப அவங்களுக்கு இன்னும் உற்சாகமா இருக்கும் இந்த உறுதியெல்லாம் பாட்டுறப்ப அவங்களுக்கு வந்து பாதுகாப்பற்ற செயல் செய்யவே முடியாது ஏன்னா அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு என்னடா நம்ம உறுதி வாங்கிட்டு நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது பாதுகாப்பு நம்ம கடைபிடிக்கணும் உதாரணமா நம்ம வேலை செய்யறப்ப கிளவுஸ் போட்டுக்கணும் ஹெல்மெட் போட்டுக்கணும் மிஷின்ல கார்டு இருந்ததுன்னா அதெல்லாம் உபயோகப்படுத்தணும் கோரப்போயி எதுவும் சிரிப்பாவும் பார்த்துக்கலாம் இப்படி நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்காங்க அதான் இந்த அவார்டு வந்து கொடுக்குறது வந்து பெரிய அமெட்டே ஆன் பண்ணியிருக்காங்க மிஸ்டர் ஜேர்னன் மிஸ்டர் கண்ட் ஜேர்மன் எவ்வளவு ஆர்கனைசேஷன் அவர் அவருடைய தலைமையில தான் இந்த வேடியோ எப்படி கொடுக்கணும் அப்படிங்கறத கொடுக்கலாம்னு சொல்றாரு அதே மாதிரி பட்டத்திலே மிஸ்ட்ரு முந்தியவேல் அவர் வந்து சீஃப் இன்ஜினியர் இந்தியன் ரயில்வே செகண்ட் ரயில்வே

அமெரிக்காவில் இந்தியாவில் இதுவரைக்கும் விருது விருது வழங்கும் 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 விழா விழா அனைத்து இது இந்த விழாவில் முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து பார்ட்டிசிபேஷன் கலந்து கொண்டார்கள் இதில் அவர்கள் நூத்தி எண்பத்தி அஞ்சு மட்டும் செலக்ட் படுகின்றனர்

அதுக்கப்புறம் வந்துட்டு பிஹெச்எல் பிஹெச்எல் அதுக்கப்புறம் வந்து பாரத் கண்டெய்னர் அது குஜராத் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு மும்பை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் டெல்லி மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் ஹைஸ்பீட் ரயில் நேஷனல் ஹைஸ்பீடு ரயில் ப்ராஜெக்ட் எல்லா நிறுவனங்களும் அரசாங்க போன விருதுக்காக இந்த நிறைய வாங்கறதுக்காக வந்து கலந்து நாங்க இது வந்து அஹ் மாநில அளவில நடத்திட்டு இருக்கோம் இந்த மாநில அளவுல இருந்து வந்துட்டு ரீஜனல் லெவலாகவும் நேஷனல் லெவலாகவும் லெவலாகவும் இத வந்து வாசப்போம் இந்த வருடம்